செம்மணி, இது தமிழர்களது வரலாற்றின் ஒரு இருண்ட பக்கம். அது மறுக்கப்பட்டதா மறைக்கப்பட்டதா என்பது இன்றைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிர். ஆனால் மீண்டும் உயிர் பெற்றிருக்கின்றது. தற்போது செம்மணியில் என்ன நடைபெறுகின்றது? பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் மூன்று எட்டு வயது கூட நிரம்பாத சிறுவர்களுடையது என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அந்த எலும்புக்கூடுகள் யாருடையதாக இருக்கலாம்? உங்களுடைய உறவினர்களுடையதாக இருக்கலாம், நண்பர்களுடையதாக இருக்கலாம். எங்கள் உறவினர்களுடைய எலும்புக்கூடுகளை பார்த்தும் நாங்கள் மௌனமாக இதை கடந்து செல்ல போகின்றோமா? இதற்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? இதற்காக ஒரு மக்கள் திரட்சியை நாங்கள் ஒன்று திரட்டப் போகின்றோம். எங்கே, எப்பொழுது, எப்படி? வருகின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் திகதிகளில் செம்மணி வளைவில் அணையா தீபம் என்ற தொனிப்பொருளில் ஒரு மக்கள் எழுச்சி போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த தீபத்தினை எங்களுடைய இருண்ட பக்கங்களுக்கான ஒரு வெளிச்சத்தினை கொடுப்பதற்காக, அந்த தீபத்தினை அணையாது காப்பதற்காக மூன்று நாட்களும் உங்களுடைய கரங்களை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஈழத்தமிழர்கள் ஒவ்வொருவரதும் நசுக்கப்பட்ட உரிமைகள், இழக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி தேடிய இந்த போராட்டத்தில் அந்த அணையா தீபத்தினை அணையாது காப்பதற்காக உங்களுடைய கரங்களை எங்களுக்கு தாருங்கள். எங்களோடு சேர்ந்து நீங்களும் தீபத்தினை சுடர்விட்டு பிரகாசிப்பதற்காக திரண்டு வாருங்கள். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற அத்தனை ஈழத்தமிழர்களும் எங்களோடு இணைந்து இந்த போராட்டத்திற்கு வீரியமிக்க போராட்டமாக மாற்றுவதற்கு ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று சொல்லி மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பு உங்களிடம் அறைகூவல் விடுக்கின்றோம். வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு தனது விஜயத்தினை மேற்கொண்டிருக்கிற ஐநா பிரதிநிதிக்கு எங்களுடைய இந்த நீதி கோரிய போராட்டத்தினை வெளிப்படுத்தும் முகமாக நாங்கள் பாரிய மக்கள் திரட்சி ஒன்றினை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். எங்களோடு வந்து இணைந்து நீங்களும் எங்களுடைய இந்த அமைதியான போராட்டத்தினை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் நீதி வேண்டிய ஒரு பயணமாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் கரங்களை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த அணையா தீபம் என்ற போராட்டமானது எங்களது இழக்கப்பட்ட உறவுகளுக்காக, மக்களால் மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு அமைதி வழியான போராட்டமாகும். எனவே எந்தவித வேறுபாடுமின்றி பேதமுமின்றி அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து ஒன்றிணைந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.